Theekkathir நேயர்களுக்கு வணக்கம். இப்பெல்லாம் யாரு ஜாதி பாக்குறா? இந்த காலகட்டத்திலையும் ஜாதிய வன்கொடுமைகள்லாம் நடந்துகிட்டா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் பேசுறத நம்ம கேட்டிருப்போம். ஆனா இதே காலகட்டத்துல தான் கர்நாடகால இருக்கக்கூடிய ஒரு கிராமமே ஜாதிய வன்கொடுமையால பாதிக்கப்பட்ட வழக்குல ஒரே நேரத்துல 98 பேருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. கர்நாடக மாநிலம் கொப்பல் மாவட்டத்துல இருக்கக்கூடிய மருங்குமீன்ற கிராமத்துல கடந்த 2014வது வருஷம் வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த முடித்திருத்தும் கடைகளுக்குள்ளேயோ உணவகங்களுக்குள்ளேயோ நுழையிறதுக்கு அனுமதி வழங்காம ஆதிக்க சாதியினர் ரொம்பவே மோசமான முறையில நடத்திட்டு வந்திருக்காங்க. இத கடந்த 2014ஆம் ஆண்டு தான் அங்க இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்காக பட்டியலின மக்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய வீடுகளை எரிச்சு ரொம்பவே மோசமான முறையில தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய பெண்கள் சிலரையும் பாலியல் துன்புறுத்தலுக்கும் ஆளாக்கியிருக்காங்க. பெண்கள், குழந்தைகள், முதியவர்னு எதுவுமே பார்க்காம அங்க இருக்கிற எல்லாரையுமே அடிச்சு ரொம்ப மோசமான முறையில வன்முறையும் அங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சாதியினர் நிகழ்த்தியிருக்காங்க. இதை விட என்ன ஒரு கொடுமையான விஷயம் அப்படின்னா, இது நடந்து முடிஞ்சு இதை பத்தி எந்த ஒரு வழக்குமே பதியப்படல. அதற்கு பிறகுதான் பாதிக்கப்பட்ட மக்களோட சேர்ந்து CPM அரசியல் தலைமை குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய MA baby மற்றும் CPM மத்திய குழு உறுப்பினரும் TSMM அகில இந்திய தலைவருமா இருக்கக்கூடிய K Radhakrishnan MP ரெண்டு பேரும் சேர்ந்து பெங்களூர்ல மிகப்பெரிய பேரணி ஒண்ணு நடத்தினாங்க. அந்த பேரணிக்கு பிறகுதான் அங்க குற்றவாளிகளை கண்டறியப்பட்டு 117 பேர் மீது வழக்கும் பதியப்பட்டுச்சு. இந்த விசாரணை கிட்டத்தட்ட 10 வருடங்களா நடந்துகிட்டு இருக்கு. 10 வருடத்துக்கு பிறகு தற்போது அக்டோபர் 21ஆம் தேதி தான் கொப்பல் மாவட்ட நீதிமன்றம் இந்த வழக்குல தீர்ப்பையும் வழங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த 10 வருஷத்துல 117 பேர்ல 16 பேர் உயிரிழந்ததுக்கு பிறகு குற்றம் நிரூபிக்கப்பட்ட 98 பேருக்கு ஒரே நேரத்துல ஆயுள் தண்டனையும் வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது குறித்து அந்த நீதிபதி கூறும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரியான குற்றங்களுக்கு கருணை காட்டவே கூடாது, அப்படி கருணை காட்டுனா அது அரசியல் சட்டத்தையே கேலி செய்யற நோக்குல அமைஞ்சிரும் அப்படின்னு தன்னுடைய கருத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க. உலகமே அறிவியல் தொழில்நுட்பம்னு வளர்ந்துகிட்டு வர இந்த நேரத்துல நம்ம நாட்டுல இந்த காலகட்டத்திலையும் கூட ஜாதிய வன்முறைகளும் அடக்குமுறைகளும் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு சட்ட ரீதியான தீர்வு பெறணும் அப்படின்னாலே நம்ம குறைந்தபட்ச போராட்டங்களை நடத்த வேண்டிய நிலைமையில தான் இன்னைக்கு நம்ம இருக்கோம். இது எதை காட்டுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டமா இருந்தாலும் கூட ஜாதி எந்த அளவுக்கு நம்ம நாட்டுல புரையோடி போய் கிடக்கு அப்படிங்கிறத தான் இது காட்டுது.